P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நமது இயக்கத்தின் அரசியல் மற்றும் மாநாடுக்கான கூட்டத்தை இங்கே ஆலோசனை செய்வதற்கு ஒரு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது. மிகப்பெரிய எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. நான் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து காலையில பத்து மணி கிளம்பி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு வர்றதுக்கு, மன்னிக்கணும். நேற்று ஃபுல்லா மழையா இருந்ததுனால வர முடியல. என்னை சார்ந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்தும் நிறைய போராளிகள் நம்ம இந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பொறுப்பாளர்களே இல்லை. இன்னைக்கு மணித்தேவர் தலைமையில் விராச்சிலை, திருமயம், கந்தர்வக்கோட்டை அனைத்து ஒன்றியங்களையும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனைத்து ஒன்றியங்கள்லேருந்தும் இன்னைக்கு பொறுப்பாளர் இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதை நோக்கி நம்ம பயணிக்கணும், எதை நோக்கி நம்ம உருவாக்கணும், நமது இயக்கத்தை, நம்ம தலைவரை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு நிறைய இருக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே. தலைவருக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்துகள்லாம் இருக்கு எனக்கு தெரிஞ்சிட்டு. ஆனா அதை தாண்டி இருபத்தி நாலு மணி நேரமும் மணி ஒரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அடிச்சாலுமே அண்ணன் எடுப்பாரு. என்ன நான் சார்ந்த சிவகங்கை மாவட்டத்தில் தொடர்ந்து கொலைகள், இளமனூர்ல பாத்தீங்கன்னா கலவரம், கிழவனூர்ல பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை வெட்டி கொல்றாங்க. நாலு பொட்டை புள்ள இருக்குது அவருக்கு, ஆனா வெட்டி அனாமத்தா போட்டு போயிட்டாங்க பத்து மணிக்கெல்லாம். அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல. மக்கள் நம்ம வந்து P M T இருக்கு, அதாவது என்னன்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு Mukkulathor இளைஞர்கள் ஒன்னே ஒண்ணு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்காங்க. அந்த இயக்கத்துல உறுப்பினர் கார்டு வச்சிருக்காங்களோ இல்லையோ, நான் P M T இருக்கிறேங்கிறத பயமுறுத்துறாங்க. அதிகாரிகளுக்கும் சரி, மாற்று சமுதாயத்துக்கும் சரி, நான் P M T இருக்கிறேன் அப்படின்னு. இந்த கிழவனூர் பிரச்சனையில கூட பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது இளைஞர்கள் எல்லாமே மானாமதுரையிலிருந்து ஒரு பொறுப்பாளர் இப்ப வந்து ஒன்றிய தலைவர் திருநாவுக்கரசு தேவர்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்கோம். அவரெல்லாம் நம்ம போன் அடிச்ச உடனே போய் அங்க நிக்கிறார் களத்துல. இளைஞர் எல்லாருமே இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்துல உள்ள நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், திருநெல்வேலி தூத்துக்குடியில தான் ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு, இந்த இயக்கம் வந்து இங்கே தான் ஆரம்பிச்சு முழு மூச்சா செயல்படணும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா தலைவர்கிட்ட நான் சொல்றது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி எல்லாம் வளர்ந்துட்டு இன்னைக்கு பிரச்சனை எங்க அதிகமா அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல தான் அதிகமா இருக்கு. ஆனா எல்லா நமது இயக்கத்துல உள்ள மேல்மட்ட மாநில பொறுப்பாளர் எல்லாருமே கொஞ்சம் கவனம் கூர்ந்து என்னுடைய மாவட்டத்து பக்கமும் கொஞ்சம் கருணை காட்டுங்க. ஏன்னா தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு என்னன்னா மானாமதுரை தொகுதியில சட்டமன்ற தொகுதியில நம்ம Mukkulathor தான் அதிகமா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ரிசர்வ் தொகுதியா இருக்கு. அது ஒரு பெரிய மன கஷ்டம். தொடர்ந்து அண்ணன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, தென்காசியில வந்து சங்கரன்கோயில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கந்தர்வக்கோட்டை, இந்த மாதிரி ரிசர்வ் தொகுதி அதிகமா இருக்கு. இந்த மானாமதுரை தொகுதியையும் பொது தொகுதியா மாத்தி நம்ம நம்ம சார்ந்த மக்கள் வந்து நம்ம Mukkulathor சார்ந்த மக்கள் நிக்கிற என்னைக்கு நிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் மிகப்பெரிய வெற்றியை நமக்கு கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை எனக்கும் கிடைச்சிருக்கு. ஏன்னா விரைவில் அதற்கான முயற்சியை அண்ணன் எடுப்பாரு அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் வாய்ப்பு கொடுத்த இந்த கூட்டத்திற்கு எனக்கு வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த மக்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.